எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம erode ஆர்ட்ஸ் காலேஜில், அது ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் ரோட்டில் வந்தீங்கன்னா அந்த ரோடு வந்து Kanagapuram அப்படிங்கிற ஊருக்கு போகுங்க. Kanagapuram ஊருக்கு முன்னாடி ஒரு 4 பாயிண்ட்டுக்கு முன்னாடியே ஒரு 84.5 சென்ட்ல கடை வீடு எல்லாமே வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் இந்த கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவில் என்ன ஃபாலோ பண்ணிக்கங்க. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவை இருக்கிற நேரத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 84.5 சென்ட் வந்து தோட்டமாக தான் வந்து டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. தோட்டத்துக்குள்ளேயே வந்து அவங்க சொந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த சொந்த வீட்டை பற்றி தான் வந்து உங்களுக்கு நான் கம்ப்ளீட்டாக சொல்ல போகிறேன். வாங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல நல்லா ஒரு பெரிய கார் பார்க்கிங் 17க்கு 20 சைஸ் வந்துருதுங்க. வீட்டோட சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல கார் பார்க்கிங் வந்து ஆஸ்படாஸ் ஷீட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு 2-3 காரு, பைக்கு, சைக்கிள் எல்லாமே நீங்கள் நிறுத்திக்கலாம். ஏன்னா தோட்டங்கிற போது வீடு நல்லா விலாசமாக வந்து இடம் விட்டு நல்லா வீட்டை சுற்றி வர்ற மாதிரி காம்பவுண்ட் எல்லாம் கொடுத்து நீட்டாக வந்து கட்டிக்கிறாங்க. வீட்டுக்கு உள்ள போனீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 17க்கு 16ல ஒரு பெரிய லிவிங் ரூம், 16க்கு 10ல கிச்சன் கம் டைனிங்கு, 16க்கு 10ல master bedroom with attached bathroom toilet, 10க்கு 11 ஒரு பெட்ரூம், அதுக்கு அட்டாச்சு கிடையாதுங்க. ஸோ 2 பெட்ரூம் வந்துருது. மேலே வந்து பாத்தீங்கன்னா வீட்டோட மேலே மொட்டை மாடியில ஒரு 16க்கு 10 பெட்ரூம் ஒன்று கட்டியிருக்காங்க. ஸோ மொத்தம் இந்த வீட்டில் வந்து 3 பெட்ரூம் இருக்கு. ஸோ நல்லா விலாசமா சுத்தி இடம் விட்டு நல்லா மேல் கையில வாஸ்து பிரகாரம் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. வீட்டோட ஏரியா வந்து பாத்தீங்கன்னா 1500 டு 1600 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு கேட்டு கொடுத்து ஓப்பன் பண்ணி உள்ள வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டு பண்ணை மாட்டு சாலை ஓட்டிருக்காங்க. ஒரு 2-3 மாடு நீங்க கட்டிக்கலாம், பராமரிச்சுக்கலாம். அந்த மாதிரி கட்டுத்தாரை வந்து நீட்டா எல்லாம் தலைமே ஓட்டு ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு மாட்டு சாலை இந்த பக்கம் இருக்குது. இந்த மாட்டு சாலைக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டோடைய ஜலமூலையில உங்களுக்கு போர்வெல் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 900 அடி போட்டிருக்கு. தண்ணி மேலேயே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தண்ணி இருக்கிறதுனால தான் இங்க எல்லாமே வெள்ளாமை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமியோட வரவர் சைடு கம்ப்ளீட்டா கிழக்கு மேற்க கம்ப்ளீட்டா காம்பவுண்ட் வால் போட்டாங்க. காம்பவுண்ட் வால் போட்டு க்ளோஸ் பண்ணி இந்த பக்கம் பென்சிங், தெம்பரத்தலை பென்சிங் போட்டிருக்கு. வீட்டுலேருந்து இந்த மாட்டு சாலைக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு பென்சிங், ஒரு தடுப்பு மாதிரி நாய்கள் கோழிகள் இந்த காட்டுக்குள்ள சோளக்காட்டுக்குள்ள போகாத மாதிரி வெள்ளைச்சோளம் தான் போட்டு விதைச்சிருக்கிறாங்க. இந்த வெள்ளை சோளம் மாட்டுக்கு பறிச்சு போட்டுருக்குறாங்க. பார்டர் எல்லாமே தேங்காய் மரம் ஒரு 25 மரம் வச்சு தேங்காய் எல்லாம் காப்புல இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி உள்ள 2 மாங்காய் மரம் இருக்கு, கொய்யா மரம் இருக்கு, எலுமிச்சை மரம் இருக்கு, கொழுமிச்சை எல்லாமே வீட்டுக்கு தேவையான வாழை எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. இந்த 84.5 சென்ட் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா ஒரு பராமரிப்புல வந்து வச்சு நீட்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா செம்மண் பூமியா இருக்குது. தண்ணி வந்து உங்களுக்கு போர் வாட்டரே வந்து குடிக்கிற அளவுக்கு நல்லா நீட்டா இருக்கு. தண்ணி ஓட்டுறதுக்கு சர்வீஸ் இருக்கு. ஸோ எல்லா வசதியுமே இருக்கு. இந்த பூமி வந்து பாத்தீங்கன்னா Kanagapuram போற ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மேற்கு பார்த்து பூமிங்க. ஒரு 101 அடி வந்து உங்களுக்கு ரோடு பேஸ் இருக்குது. உங்களுக்கு நல்லா பெரிய கேட்டே வந்து உள்ள வர கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 84.5 சென்ட்ல ஒரு கடையும் இருக்குதுங்க. அந்த கடையும் காட்டிடுவாங்க.
இந்த 84.5 சென்ட் தோட்டம் வீட்டுக்கு ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட் மேலே இருக்கிறனால கடையும் இருக்கு. நீங்கள் கடையும் வேணாலும் வாடகைக்கு விட்டுக்கலாம். ஸோ மொத்தம் இந்த 84.5 சென்ட்ல ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட் வீடு, கார் பார்க்கிங்கு, போர்வெல் இருக்கு, தென்னை மரம் 25 தென்னை மரம் இருக்கு, 2 மாங்காய் மரம், கொய்யா மரம், எலுமிச்சை எல்லாமே இருக்கு. இந்த 84.5 சென்ட் தோட்டத்துல இருக்கக்கூடிய கடை, வீடு, போர்வெல்லு, தென்னை மரம் எல்லாம் சேர்ந்து ஒரு சென்ட் வந்து 2.5 லட்ச ரூபா தான் சொல்றாரு ஓனரு. உங்களுக்கு இந்த இடத்த வந்து பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணிக்கலாம். டைரக்டா ஓனர்கிட்டயே நம்ம உட்காந்து பேசிக்கலாம். ஸோ 2.5 லட்ச ரூபாய்க்கு erode டவுன்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த மாதிரி ஒரு நல்ல பூமி கிடைக்கிறது சிரமம். ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த இடத்த வந்து பார்த்துட்டு சொந்தம் பண்ணிக்கங்க. நன்றி.